வெலிகம கொலை, நட்புக்காக துப்பாக்கிதாரியோடு இணைந்த இளைஞன். கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கி ஒன்று மீட்பு. விவசாய பாதுகாப்பு வாக்குறுதி மறந்து பெரிய வெங்காயத்தை அளவிடும் அரசாங்கம், சஜித் குற்றச்சாட்டு. அமெரிக்க தடைகளுக்கு பிறகு வெளிநாட்டு சொத்துக்களை விற்கும் ரஷ்ய எண்ணெய் நிறுவனம். ஆஸ்திரேலிய அணி அதிரடியாக விளையாடும், மிச்செல் மார்ஷ் தெரிவிப்பு. வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் துப்பாக்கிதாரியோடு சேர்ந்து மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்றவர் 19 வயதுடைய இளைஞர் எனவும் நட்பின் காரணமாகவே இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளார்கள். குறித்த இளைஞன் காலி ஹல்பே பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்றும் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர் என்றும் துப்பாக்கிதாரியோடு இருந்த நட்பின் அடிப்படையிலேயே மோட்டார் சைக்கிள் ஓட்டுநராக பங்கேற்றதாகவும் அவர் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த கொலையின் பிரதான சந்தேக நபர்களான துப்பாக்கிதாரி மற்றும் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஆகியோரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளார்கள். இந்த கொலையோடு தொடர்புடையதாக கூறப்படும் சந்தேக நபர்களிடம் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கி ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குற்றச்செயல் ஒன்றுக்காக பயன்படுத்த கொண்டுவரப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பிஸ்டல் ரக துப்பாக்கி ஒன்று கல்கிசை நீதிமன்ற வளாகத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, கல்கிசை நீதிமன்றத்தின் வேண்டுகோளுக்கு இணங்க நீதிமன்ற களஞ்சிய சாலையை சுத்தம் செய்வதற்காக மூவர் கொண்ட சிறை கைதிகள் குழு ஒன்று அழைத்து செல்லப்பட்டுள்ளது. அவர்களுள் ஒரு கைதி சுத்தம் செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்ட போது நீதிமன்ற வழக்கு தடைய பொருட்களுள் இருந்த தோட்டாக்கள் இல்லாத துப்பாக்கி ஒன்றை எடுத்துக்கொண்டு சிறைச்சாலை பேருந்தில் ஏறியுள்ளார். இந்நிலையில் குறித்த பேருந்து சிறைக்கு திரும்புவதற்காக நீதிமன்ற வளாகத்தை விட்டு புறப்பட்டுள்ளது. இதன்போது வழக்கு நடவடிக்கைகளுக்காக இன்று கல்கிசை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்த சிறை கைதி ஒருவரின் பின் இருக்கையில் துப்பாக்கியை திருடிய கைதி அமர்ந்துள்ளார். இதன்போது குறித்த கைதியின் கையிலிருந்த பொதியை கண்ட அதிகாரிகள் அதனை பரிசோதித்த போது குறித்த துப்பாக்கி மீட்கப்பட்டுள்ளது. பின்னர் பேருந்து மீண்டும் நீதிமன்ற வளாகத்துக்குள் திரும்பியதோடு சம்பவம் தொடர்பில் அங்குள்ள போலீஸ் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் பெரிய வெங்காய செய்கையில் ஈடுபடும் விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பிலான விடயங்களை தற்போதைய அரசாங்கத்துக்கு தொடர்ந்து முன்வைத்த போதிலும் இன்று எந்த நடைமுறை ரீதியிலான ஏற்பாடுகளும் இல்லாமல் பெரிய வெங்காயத்தை கொள்வனவு செய்வதற்கு அரசாங்கம் விசித்திரமான நிபந்தனைகளை விதித்துள்ளது. இங்கு அரசாங்கத்தால் கொள்வனவு செய்யப்படும் பெரிய வெங்காயத்தின் ஒரு கிலோவில் 8 வெங்காயங்கள் இருக்க வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வெங்காயமும் 125 கிராம் எடை கொண்டதாகவும் பெரிய வெங்காயத்தின் விட்டம் கொண்டதாகவும் அமைந்திருக்க வேண்டும் என்ற நிபந்தனையை அரசாங்கம் விதித்துள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்ட இந்த நிபந்தனைகளை பார்க்கும்போது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவின் காலத்தில் தேங்காயின் சுற்றளவின் அடிப்படையில் விலை எவ்வாறு நிர்ணயிக்கப்பட்டது என்பது நினைவுக்கு வருகின்றது. அன்று இதை விமர்சித்து எதிர்க்கட்சியிலிருந்த மக்கள் விடுதலை முன்னணி தரப்பினர் இன்று அரசு அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு கோட்டாபய ராஜபக்ஷவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி விலைகளை தீர்மானிப்பது வேடிக்கையான விடயமாக உள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். பெரிய வெங்காயத்தை கொள்வனவு செய்வதற்கு தற்போதைய அரசாங்கம் விதித்துள்ள நிபந்தனைகள் தொடர்பில் விசேட கூற்றொன்றை முன்வைத்து இன்று கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நிபந்தனைகளை நோக்குமிடத்து பெரிய வெங்காய செய்கை விவசாயிடமிருந்து பெரிய வெங்காயத்தை கொள்வனவு செய்து கொள்வதை குறைக்க பயன்படுத்தப்படும் தந்திரமாகவே தாம் இதனை பார்ப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவை போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ள வைக்கும் நோக்கில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்த தடைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக ரஷ்ய எரிபொருள் நிறுவனமான லூகோயில் தனது சர்வதேச சொத்துக்களை விற்பனை செய்வதாக அறிவித்துள்ளது. மாஸ்கோ தனது தாக்குதலை நிறுத்தாததால் விரக்தி அடைந்ததாக கூறிய ட்ரம்ப் கடந்த வாரம் இரண்டு முன்னணி எண்ணெய் நிறுவனங்களான லூகோயில் மற்றும் ரோஸ்நெப்ட் மீது தடைகளை விதித்தார். லூகோயில் 11 நாடுகளில் எண்ணெய் மற்றும் எரிவாயு திட்டங்களில் பங்குகளை கொண்டுள்ளது. பல்கேரியா மற்றும் ருமேனியாவில் சுத்திகரிப்பு நிலையங்களையும் நெதர்லாந்தில் ஒரு சுத்திகரிப்பு நிலையத்தில் 45% பங்குகளையும் பல நாடுகளில் எரிவாயு நிலையங்களையும் கொண்டுள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவின் இந்த தடைகள் லூகோயில் மற்றும் ரோஸ்நெப்ட் ரஷ்யாவுக்கு வெளியே வணிகம் செய்வதை கடினமாக்கியுள்ளது. அமெரிக்க வணிகங்கள் இரண்டு நிறுவனங்களோடு தொடர்பு கொள்வதை தடுப்பதோடு மட்டுமல்லாமல் அவற்றின் பரிவர்த்தனைகளை கையாளும் வெளிநாட்டு வங்கிகள் மீதும் இரண்டாம் நிலை தடைகள் விதிக்கப்படும் என்றும் அச்சுறுத்தலும் உள்ளது. இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒருநாள் மற்றும் T20 தொடர்களில் விளையாடி வருகின்றது. இரு அணிகளுக்கும் இடையிலான ஒருநாள் தொடர் அண்மையில் நிறைவடைந்த நிலையில் T20 தொடர் ஆரம்பமாக உள்ளது. இந்நிலையில் இந்தியாவுக்கு எதிரான T20 தொடரில் ஆஸ்திரேலிய அணியின் அதிரடியாக விளையாடும் அணுகுமுறையில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது என்று அணித்தலைவர் மிச்சல் மார்ஷ் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டு T20 உலகக்கிண்ண தொடர்கள் ஆஸ்திரேலிய அணிக்கு சிறப்பானதாக அமையவில்லை. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள T20 உலகக்கிண்ணத்தை வெல்லும் அளவுக்கு சவால் மிகுந்த அணியாக நாங்கள் இருக்க வேண்டும். துடுப்பாட்டத்தில் நாங்கள் மிகவும் அதிரடியாக விளையாடி வருகின்றோம். அதிரடியாக விளையாடுவதுதான் T20 வடிவிலான கிரிக்கெட்டின் இயல்பு நிலை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். T20 உலகக்கிண்ண தொடர் இந்தியாவில் நடைபெறவுள்ளது. உலகக்கிண்ண தொடரில் அதிரடியாகவே விளையாட உள்ளோம். எல்லா முறையும் போட்டிகளின் முடிவுகள் எங்களுக்கு சாதகமாக இருக்காது. நாங்கள் தோல்விகளை சந்திக்க நேரிடும். ஆனால் நாங்கள் எப்படி விளையாட வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறோம். அதிரடியாக விளையாடுவது எங்களுக்கான வெற்றி வாய்ப்பை அதிகரிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.